வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளோடு நான் தேவா மதன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய தலைப்புச் செய்திகள். ஜெனீவாவில் இடம்பெறும் வித்தியாசமான மோசடி தொடர்பில் போலீசார் விடுத்த எச்சரிக்கை. சுவிஸ் மக்களின் வங்கிகள் மீதான ஈடுபாடு குறித்து வெளியான ஆய்வு. வளர்ப்பு மகளிடம் அத்துமீறியதாக குற்றம் சாட்டப்பட்ட நபரை விடுவித்த நீதிமன்றம். லுசேன் போலீசாரின் அதிரடி வாகன சோதனை, போலி உரிமத்துடன் ஒருவர் கைது. ஜுக் நகரில் திருடிச் சென்ற காரில் மெய்மறந்து தூங்கிய நபர் கைது. ஜெனீவாவில் எல்லை தாண்டிய பேருந்துகளில் பயணிப்பவர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்.
பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது. கமல் ஆயுர்வேத சிகிச்சை நிலையம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக சூரிச் பாசல் மாநிலங்களில் இந்தியாவின் கேரள ஆயுர்வேத முறைப்படி இயற்கை மூலிகை தைலங்கள் மூலம் சிறந்த முறையில் சிகிச்சை வழங்குகிறோம். சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்புறுதி ஊடாக செலுத்தும் வசதி உண்டு. மேலதிக விவரங்களுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஆறு முன்னூற்று எண்பது நாற்பத்தி ஆறு எழுபத்தி நான்கு. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்.
தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்று வரும் அசாதாரண மோசடி ஒன்றில் ஜெனீவாவைச் சேர்ந்த தொன்னூற்றி ஆறு வயதுடைய ஒரு பெண் பாதிக்கப்பட்டுள்ளார். கூரை மோசடி செய்பவர்கள் என்று அழைக்கப்படுபவர்களை பற்றி வீட்டு உரிமையாளர்களுக்கு, குறிப்பாக வயதானவர்களுக்கு போலீசார் இப்போது எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இந்த மோசடி எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை போலீசார் விளக்கியுள்ளனர். இரண்டு ஆண்கள் வீட்டு வாசலில் மணியடித்து கூரையில் தளர்வான ஓடுகளை கண்டதாக கூறுகின்றனர். அவர்கள் உடனடியாக சிக்கலை சரி செய்ய முன்வருகிறார்கள். வேலை வழக்கமாக உடனடியாக தொடங்குகிறது. அவர்கள் உண்மையில் எதுவும் செய்யாமல் கூரையில் ஏறி சில நிமிடங்கள் செலவிடுகிறார்கள். பின்னர் ஒரு பெரிய பில் வழங்கப்படுகிறது. ஜெனீவாவில் உள்ள வயதான பெண் கிட்டத்தட்ட மூவாயிரம் பிராங்குகளை இந்த வழியில் இழந்துள்ளார். கட்டுமான தொழிலாளர்களுக்கான ஜெனீவா கூட்டமைப்பு இந்த தந்திரத்தை சிறிது காலமாக அறிந்திருக்கிறது. இருப்பினும் சமீபத்திய ஆண்டுகளில் இது அமைதியாகவே உள்ளது. இப்போது இந்த ஆண்டு பல புதிய வழக்குகள் ஏற்கனவே பதிவாகியுள்ளன. வீட்டின் வாசலுக்கு தன்னிச்சையாக வருகைகளை ஏற்றுக்கொள்வதற்கு எதிராக அதிகாரிகள் கடுமையாக அறிவுறுத்தியுள்ளனர். புகழ்பெற்ற நிறுவனங்கள் தங்கள் வருகையை முன்கூட்டியே அறிவிக்கின்றன. அவர்கள் தெளிவாக அடையாளம் காணக்கூடிய வாகனங்கள், அதிகாரப்பூர்வ நிறுவன ஆவணங்களை கொண்டுள்ளனர். மேலும் தளத்தில் பணமாக பணம் செலுத்த கோருவதில்லை. இவ்வாறான சம்பவங்களில் நீங்கள் பாதுகாப்பற்றதாக உணர்ந்தால் அழுத்தத்தின் கீழ் எந்த முடிவையும் எடுக்காதீர்கள்.
சந்தேகம் இருந்தால் அண்டை வீட்டார் அல்லது உறவினர்கள் அல்லது காவல்துறையினை உடன் தொடர்பு கொள்ளுங்கள். குறிப்பாக வயதானவர்கள் பெரும்பாலும் இதுபோன்ற மோசடிகளுக்கு ஆளாகின்றனர். எனவே விழிப்புடன் இருப்பது மிகவும் முக்கியம் எனவும் ஜெனீவா போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள பலர் பொதுவாக தங்கள் வங்கிகளில் திருப்தி அடைவதாக புதிய ஆய்வு ஒன்று தெரிவிக்கிறது. ஆனால் வட்டி விகிதங்களை பொறுத்தவரை நிலைமை வேறுபட்டது. ஒப்பீட்டு சேவையான மணிலேண்ட் நடத்திய சமீபத்திய வருடாந்திர வங்கி திருப்தி கணக்கெடுப்பில் இது காட்டப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு வங்கி வாடிக்கையாளர்கள் தங்கள் நிதி நிறுவனங்களின் மீதான திருப்தி மற்றும் அவர்களுக்கு எந்த சேவைகள் மிகவும் முக்கியம் என்பது குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டன. பலருக்கு வங்கி பாதுகாப்பு மிக முக்கியமான காரணியாக இருந்தது. இந்த அம்சம் பத்தில் எட்டு கமா இரண்டு புள்ளிகளுடன் மிக உயர்ந்த மதிப்பீட்டை பெற்றுள்ளது. ஆன்லைன் வங்கி சேவையும் சிறப்பாக செயல்பட்டு எட்டு புள்ளிகளை பெற்றுள்ளது. அதைத் தொடர்ந்து ஏழு கமா ஒன்பது புள்ளிகளுடன் ஊழியர் நட்புறவு இடம்பெற்றுள்ளது. இருப்பினும் சேமிப்பு கணக்குகள் மற்றும் நிலையான கால வைப்பு தொகைகளுக்கான வட்டி விகிதங்களில் வாடிக்கையாளர்கள் கணிசமாக குறைவாக திருப்தி அடைந்துள்ளனர். இது ஆறு கமா நான்கு புள்ளிகளை மட்டுமே பெற்றுள்ளது. கட்டணங்கள் மற்றும் பொது நிர்வாக செலவுகளும் மிகவும் விமர்சன ரீதியாக மதிப்பிடப்பட்டன. அவை ஆறு கமா ஒன்பது புள்ளிகளை பெற்றுள்ளது. தனிப்பட்ட வங்கிகளுடன் ஒட்டுமொத்த திருப்தியை பொறுத்தவரை ஃபின்டெக் நிறுவனமான நியான் சிறப்பாக செயற்பட்டு சராசரியாக எட்டு கமா மூன்று புள்ளிகளை பெற்றுள்ளது. செம்பரா ஏழு கமா மூன்று புள்ளிகளுடன் அளவீட்டில் கடைசி இடத்தில் உள்ளது. சுவிட்சர்லாந்தில் மக்கள் பாதுகாப்பு, நல்ல ஆன்லைன் சேவைகள் மற்றும் நட்பு வாடிக்கையாளர் சேவைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக முடிவுகள் காட்டுகின்றன. இருப்பினும் தொடர்ந்து குறைந்த வட்டி விகிதங்களும் சில நேரங்களில் அதிக கட்டணங்களும் தொடர்ந்து அதிருப்தியை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெனீவாவில் கடந்த புதன்கிழமை முதல் ஜெக்ஸிலிருந்து பெர்னி பொலிட்டர் வழியாக ஜெனீவாவிற்கு எல்லை தாண்டிய பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் சிக்கல்களை எதிர்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலைநிறுத்தம் காலவரையறையற்ற காலத்துக்கு அறுபது மற்றும் அறுபத்தொரு வழித்தடங்களில் தாமதங்கள் மற்றும் ரத்துக்களை ஏற்படுத்தியுள்ளன. இப்பாதிப்புகளால் டிரான்ஸ்போர்ட் பப்ளிக் ஜெனோவோயிஸ் பேருந்து சேவை நேரடியாக இயக்கப்படவில்லை எனவும் ஒரு துணை ஒப்பந்ததாரரால் இயக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துணை ஒப்பந்ததாரர் இப்போது அதன் ஊழியர்களுடன் தொழிலாளர் தகராறில் ஈடுபட்டுள்ளார். இது பாதிக்கப்பட்ட வழித்தடங்களின் செயற்பாட்டை நேரடியாக பாதிக்கிறது. அதிகாலை மற்றும் மாலை நேர பயணங்கள் மிகவும் பாதிக்கப்படலாம் என்று டிரான்ஸ்போர்ட் பப்ளிக் ஜெனோவிஸ் எச்சரிக்கிறது. இது குறிப்பாக ஜெனீவாவுக்கு தினமும் வேலைக்கு செல்லும் அல்லது இரவில் தாமதமாக திரும்பும் பயணிகளை பாதிக்கலாம். வேலை நிறுத்த நடவடிக்கை எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது தற்போது தெளிவாக தெரியவில்லை. ஒவ்வொரு பயணத்திற்கும் முன் தற்போதைய கால அட்டவணைகள் மற்றும் சாத்தியமான கட்டுப்பாடுகளை சரிபார்க்கவும், முடிந்தால் மாற்று இணைப்புகளை பயன்படுத்தவும் டிரான்ஸ்போர்ட் பப்ளிக் ஜெனோவிஸ் மக்களுக்கு அறிவுறுத்துகிறது.
தனது வளர்ப்பு மகளை பல ஆண்டுகளாக பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை ஜெனீவா நீதிமன்றம் விடுதலை செய்துள்ளது. தற்போது இருபத்தி ஐந்து வயதுடைய அந்த பெண்ணின் வாக்குமூலங்கள் தண்டனையை நியாயப்படுத்தும் அளவிற்கு நம்பகமானவை அல்ல என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். குற்றச்சாட்டுகள் இரண்டாயிரத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி பதினைந்திற்கு இடைப்பட்ட காலத்தை உள்ளடக்கியது. அந்த நபர் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். ஆனால் அவரது அப்போதைய மனைவிக்கு, அதாவது பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் பெண்ணின் தாயாருக்கு துரோகம் செய்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். தீர்ப்பில் பழிவாங்கும் நோக்கில் பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்ல தாய் தன்னுடைய மகளை தூண்டியிருக்கலாம் அல்லது சூழ்ச்சி செய்திருக்கலாம் என்பதற்கான அறிகுறிகள் இருப்பதாக நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த மதிப்பீடு இறுதியில் விடுதலைக்கு வழிவகுத்தது. இவ்வாறான வழக்குகள் உணர்திறன் வாய்ந்தது மட்டுமல்லாமல் சிக்கலான முடிவுகளையும் கொண்டு வருகிறது. இதுபோன்ற வழக்குகளில் குறிப்பாக தெளிவான ஆதாரங்கள் இல்லாத போது மற்றும் அறிக்கைகள் முரண்பாடாக தோன்றுகின்ற பொழுது உறுதியான தீர்ப்பை எட்டுவது எவ்வளவு கடினம் என்பதை நீதிமன்றம் வலியுறுத்துகிறது. இங்கு விடுதலை என்பது எதுவும் நடக்கவில்லை என்று அர்த்தமல்ல, மாறாக குற்றச்சாட்டுகளை சட்டபூர்வமாக நிரூபிக்க முடியவில்லை என்று மட்டுமே அர்த்தப்படும் எனவும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் நான்கு ஒன்று எழுபத்தி ஆறு எண்ணூற்று பதினேழு எண்பத்தி எட்டு ஐம்பத்தி ஐந்து. பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது.
செவ்வாய்க்கிழமை காலை ஜுக் நகரில் ஒரு அசாதாரண கார் திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காலை எட்டு மணியளவில் டாம்ஸ்திராசையில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் தன்னுடைய காரில் ஏறிய முப்பத்தி ஒன்பது வயது பெண் ஓட்டுநரை அடையாளம் தெரியாத ஒருவர் அணுகியுள்ளார். அந்த நபர் திடீரென ஓட்டுநரின் கதவை திறந்து அந்த பெண்ணை கீழே இறக்கி பின் இருக்கையில் ஏறும்படியும் வற்புறுத்தினார். அந்த பெண் உடனடியாக வெளியே வந்து பின் இருக்கையில் ஏறாமல் வாகனத்தை விட்டு விலகி தப்பிச் சென்றார். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட திருடன் காரை எடுத்து அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். சுக் போலீசாருக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு தேடுதல் வேட்டை ஆரம்பமாகியது. அக்கம் பக்கத்து போலீஸ் படைகளுக்கும் உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. சுமார் ஒரு மணி நேரம் கழித்து காலை ஒன்பது மணியளவில் அக்சன்ஸ்திராசாவில் உள்ள ஒரு வாகன நிறுத்துமிடத்தில் திருடப்பட்ட கார் கண்டுபிடிக்கப்பட்டது. தேடப்படும் நபர் அப்போது ஓட்டுநர் இருக்கையில் உறங்கிக் கொண்டிருந்தார். சுவிஸ் மற்றும் ஊரியின் கண்டோனல் போலீசார் இணைந்து அந்த நபரை கைது செய்ய முடிந்தது. அவரது அசாதாரண நிலை காரணமாக அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் மது அருந்தினாரா அல்லது போதைப்பொருள் உட்கொண்டாரா என்பது பற்றி அறிய அவருடைய இரத்தம் மற்றும் சிறுநீர் மாதிரிகள் எடுக்கப்பட்டது.
சந்தேக நபர் ருமேனியாவைச் சேர்ந்த இருபத்தி ஐந்து வயது நபர் என்பது தெரிய வந்துள்ளது. குற்றத்துக்கான சரியான சூழ்நிலைகள் மற்றும் நோக்கம் மற்றும் பிற குற்றங்களுடன் இவர் தொடர்புடையவரா என்பது குறித்தும் போலீசார் தற்பொழுது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் சூரிச் நகரில் சந்தேகத்துக்குரிய மூன்று பிக் பாக்கெட் திருடர்களை கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் மாலை நான்கு மணியளவில் மேல் லெட்டன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. மூன்று ஆண்கள் சந்தேகத்துக்கிடமாக நடந்து கொள்வதை சாதாரண உடையில் நின்று கொண்டிருந்த துப்பறியும் போலீசார் கவனித்தனர். சந்தேக நபர்கள் தாங்கள் கண்காணிக்கப்படுவதை உணர்ந்து அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். காவல்துறையினர் விரைவாக செயற்பட்டு ஒரு வழிப்போக்கரின் உதவியுடன் குற்றவாளிகளை பிடிக்க முடிந்தது. ஒரு வழிப்போக்கர் அதிகாரிக்கு தன்னிச்சையாக தன்னுடைய சைக்கிளை கொடுத்து தப்பியோடிய இருவரும் தடுத்து நிறுத்த உதவி செய்தார். சிறிது நேர துரத்தலுக்கு பின்னர் தப்பியோடிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் காவல்துறைக்கும் பொதுமக்களுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை எடுத்துக்காட்டுகிறது. தப்பியோடிய மூன்றாவது சந்தேக நபர் சுமார் இரண்டு மணி நேரம் கழித்து மாவட்டம் இரண்டில் அதே காவல்துறை அதிகாரிகளினால் அடையாளம் காணப்பட்டார். பின்னர் அவரும் அந்த இடத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். விசாரணையில் மூன்று பேரில் இருவர் முப்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடைய இருவரும் ருமேனிய குடிமக்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அவர்கள் ஏற்கனவே கைது செய்ய தேடப்பட்டு வந்த நபர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. காவல்துறை விசாரணைக்கு பிறகு அரசு வழக்கறிஞர் அலுவலகத்திடம் அவர்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். மூன்றாவது நபருக்கு எதிராக எந்த குறிப்பிட்ட திருட்டுத்தனத்தையும் நிரூபிக்க முடியவில்லை. அவர் அடையாளம் காணப்பட்ட பிறகு விடுவிக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக மேல் லெட்டன் போன்ற பரபரப்பான நகர்ப்புறங்களில் பிக் பாக்கெட் திருட்டு என்பது அறியப்பட்ட பிரச்சனை என காவல்துறை வலியுறுத்துகிறது. மக்கள் எப்போதும் விழிப்புடன் இருக்கவும் தங்கள் சொந்த உடைமைகளை பாதுகாப்பாக வைத்திருக்கவும் அவர்கள் கேட்டுக்கொள்ளுகின்றனர். ஜூரிச்சின் ஃபோல்கஸ்பில்லில் முப்பத்தி ஒரு வயது நபர் ஒருவர் கொடூரமாக தாக்கப்பட்ட சம்பவம் ஒன்று தொடர்பில் சூரிச் கண்டோனல் போலீசார் தற்போது தகவல் வெளியிட்டுள்ளனர். இந்த சம்பவம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று இரவு பதினொன்று இருபதுக்கு பின்னர் எப்ரிட்டுகோன் நோக்கிச் செல்லும் கிளாட்டல் டிரான்ஸ்போர்ட் கம்பெனி பேருந்து வழித்தடத்தில் இடம்பெற்றுள்ளது. பயணத்தின் போது பல இளைஞர்களுக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. ஃபோல்கெட்ஸ்வில் சென்ட்ரம் பேருந்து நிறுத்தத்தில் அனைத்து தரப்பினரும் இறங்கிய பிறகு நிலைமை மேலும் மோசமடைந்தது. பலர் முப்பத்தி ஒரு வயது நபரை தாக்க ஆரம்பித்தனர். அவருடைய முகத்தில் பல முறை கைகளால் தாக்கினர். அந்த நபருக்கு முகத்தில் பல எலும்பு முறிவுகள் ஏற்பட்டு உட்காயங்களும் ஏற்பட்டுள்ளது. பின்னர் அவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சூரிச் கண்டோனல் காவல்துறை கடுமையான வன்முறை குற்றங்களுக்கான அரசு வழக்கறிஞர் அலுவலகமுடன் இணைந்து விசாரணையை தொடங்கியுள்ளது. இந்த விசாரணையின் போது தாக்குதலில் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படும் பல குற்றவாளிகளின் படங்களை காவல்துறையினர் பெற முடிந்தது. இருப்பினும் இந்த நபர்களின் அடையாளங்களை அவர்களால் இன்னும் நிரூபிக்க முடியவில்லை. எனவே காவல்துறை இப்போது பொதுமக்களிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகள் அடையாளம் குறித்து எந்த துப்பும் இல்லை என்றால் அல்லது அவர்கள் முன்வரவில்லை என்றால் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் படங்களை வெளியிட திட்டமிட்டுள்ளது. பிக்சலேட் படங்கள் முதலில் வெளியிடப்படும் எனவும் அது எந்த பலனையும் தரவில்லை என்றால் பிக்சலேட் செய்யப்படாத புகைப்படங்கள் குற்றவாளிகளின் கைது குறித்து பகிரங்கமாக அறிவிக்கப்படலாம் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் பற்றிய தகவல்களை வழங்கக்கூடியவரும் சூரிச் கண்டோனல் காவல்துறையை சுழியம் ஐந்து எட்டு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு நான்கு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறும் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். லுசேன் போலீசாரின் அதிரடி வாகன சோதனையின் போது பல்வேறு நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். வின்சென்ட் வார இறுதியில் லுசேன் காவல்துறையினர் சுங்க அதிகாரிகளுடன் சேர்ந்து நியூ என்கிர்ச் மோட்டார்வே சேவை பகுதியில் போக்குவரத்து சோதனைகளை மேற்கொண்டுள்ளனர். சாலை பாதுகாப்பை அதிகரிப்பதும் சட்ட விதிமுறைகளுக்கு இணங்குவதை சரிபார்ப்பதும் இதன் நோக்கமாக இருந்தது. இந்த நடவடிக்கையின் போது மொத்தம் ஐம்பத்தி எட்டு கார்கள் மற்றும் எட்டு மோட்டார் சைக்கிள்கள் ஆய்வு செய்யப்பட்டன. மொத்தம் நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டனர். பெரும்பாலான பயணிகள் முறையாக பயணித்து பொருந்தக்கூடிய விதிமுறைகளையும் பின்பற்றினர். ஆனால் ஒரு சில வழக்குகளில் மட்டுமே குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மிகவும் பொதுவான பிரச்சினைகளாக மோட்டார்வே வினியட்டை காணாமல் போனது மற்றும் வாகனங்களில் சிறிய தொழில்நுட்ப குறைபாடுகள் என்பன கண்டறியப்பட்டன. ஒரு நபர் போலி ஓட்டுநர் உரிமத்துடன் பயணத்தை மேற்கொண்டதையும் போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த நபர் சம்பவ இடத்திலேயே கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பான விசாரணை தற்போது நடந்து வருகிறது. இத்தகைய போக்குவரத்து சோதனைகள் காவல்துறை மற்றும் சுங்க அதிகாரிகளின் பாதுகாப்பு பணிகளில் ஒரு முக்கிய பகுதியாகும். அவை ஒரு கட்டுப்பாட்டு நடவடிக்கையாக மட்டுமல்லாமல் தடுப்பாகவும் விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் உதவுகின்றன. சரியாகவும் பொறுப்புடனும் நடந்து கொண்ட அனைத்து சாலை பயனர்களுக்கும் அதிகாரிகள் நன்றியினையும் தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். தொடர்ந்தும் தினமும் சுவிஸ் தமிழ் செய்திகளை அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.